உப்பும்பாய் ஒன்னா சேர்க்க மாட்டேங்க ஆனா ஒரு காலத்துல சேர்த்து உங்களுக்கு தெரியுமா பாலாறு தேனாறு பாலாறு ஒடிச்சிடல அப்ப உப்பு கடவுள் பாலா ஒரு காலத்துல ஓடிச்சான் அப்ப உப்பு பாலஞ்சுல ஒரு காலத்துல ஆள் வந்து பாலாறு ஓடிச்ச பாலாறு ஓடிய பாலாறு சென்னை வாழ்ந்து சொன்னாங்க ஒரு காலத்துல திருப்பால கடல் அப்ப பால் கடல் இருந்துச்சு ஒரு காலத்துல அப்ப கடலோட உப்பு மலர் இருந்துச்சு இல்ல அப்ப உப்பு மலர் கர்மத்தை வைக்க சந்தை குடிங்கன்னு சொன்னாங்க அதனால உப்பு மலை வீட்டுல சேர்த்துன்னு சொன்னேன் புரியுதுங்களா இந்த பரிகாரத்தை பண்ணி இந்த தோசம் எல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா அந்த பூஜை பண்ணி உங்க முகம் அல்லாத பூரா அந்த ஊர் கூத்துறையும் கை எல்லாம் தேய்ச்சி கட்டி வந்துடணும் எல்லா முகத்தை எல்லாம் போட்டு தேய்ச்சி நல்லா வீட்டில் வந்து குளிச்சுட்டு காலையில காலையில ஒரு ஒரு ஏழு நாளைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா இந்த உடம்பு நம்மளுக்காக குளிக்க சந்தேகமா அப்போ இது ஒவ்வொரு வீட்லயும் இந்த பரிகாரம் கிடைச்சா எப்படி நல்லா இருக்கான்னு சொல்றேன் எப்படி தேடி கடவுள் குடிச்சிருந்தா இந்த பரிகாரம் கூட கிடைக்க சொல்றேன் இல்ல

ஒரு நல்ல முடி கண்ணு மூடி குணம் இல்லாம கடவுள் இத்தனை கடந்து போறது காது வருது மாலை மறியல் இருக்கிறது தேர் வருது வருது பிள்ளைகள் இருக்காங்க சாப்பாடு முன்னேற கிடைக்குது தண்ணி கிடைக்குது டீ கிடைக்குது இவ்வளவு கடவுள் பிரபஞ்சம் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடிய வேண்டிய தினம் இதை அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சு இவ்வளவு நான் கொடுத்திருக்கேன் இன்னொரு அரசு பூசணிகள் கடவுள் தேங்க புரியுதுங்களா அப்ப இருப்பதே போதும் உடலை தேர்தல சொன்னேன் கூடமா நடந்து விட்டா அவரை பார்த்து நீங்க தவற எடுத்துக்காதீங்க அவருடைய கரும நிலை என்னமோ அவர் அப்படி நடந்து போகும்போது ஆள் உணர்ந்தான் அதே கைகளை நம்ம காலம் பாருங்க நம்ம முடிந்த நிலை நம்ம கால அவருடைய நல்லா இருந்தது அதுக்கு எழுதிக்காகவே கடவுளை அவர் நடக்க வச்சுக்கிட்டா இருந்தேன்

ஜோதி வந்து அந்த ஜோதி ரூபா நம்ம கோயில வந்து நம்ம ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டா அந்த ஞானம் அந்த நேரம் என்ன தோணுதோ அதை சொல்றத ஜோசியம் உங்ககிட்ட இருந்து என்ன வருதோ அந்த மக்கள் சேர போகுது அப்ப நம்ம வேலைதான் சொல்லணும் அது போய் ஏற்படணும் அப்போ இந்த கர்ம பரிகாரத்தை உங்க வீட்டுல முதல் நம்ம ஜோசியா இருக்கிறவங்க முதல் நம்ம தான் நம்ம பண்ணினா நம்ம சந்ததிகள் பண்ணுவாங்க

உள்ள இருக்கருமா உ பசி கத்தியோம் செய்யும்போது உங்க உடம்பு சந்தன வாடை சப்பாறு வாடை பன்னீர் வாடை மூலிகை பாடை அடிக்கணும்னா நம்ம துரு துருதோஷம் எல்லாம் போகறதுக்கு அகற்ற பரிகாரம் பண்ணிட்டு உடம்புல மூலிகை மாசம் உள்ள பொருள்கள் எல்லாம் ஜப்பாது பண்ணி எல்லாம் பூசி நம்ம எப்பவுமே நறுமணமா இருந்தா நம்ம ஜாதகத்துல எப்போதுமே நீங்க திருமணமா வாழ சொல்லியிருக்காங்க திருமணம் ஆனா சந்தோஷமும் திருமணம் வாழ்வோம் அப்போ இந்த தோஷங்கள் எல்லாம் சொத்து பண்ணா இது நம்ம நல்லா இருக்கா அந்த காலத்தில் இவ்வளவு கையெழுத்து இருக்காங்க அப்படியே சந்தானம் முடிச்சுருவாங்க நல்ல காலியா

நாம் செய்யறது வாழ்க்கை சரியிலையுமே ஒரு ஸ்டெப் யோசிக்கிறது முன்னேறதுக்கு என்ன காப்பாற்றுறதுக்கு என்ன படியும் இந்த வாழ்க்கை சரியிலையும் நீங்க நினைச்சீங்க வாழ்வு எல்லாம் சரியில்லையும் அவங்க எல்லாம் வந்து முதலமைச்சர்த்தம் ஏன் வாழ்க்கை சரியா இருந்தா நம்மளோட கர்மம் தொடராது தண்டனை அனுபவிச்சு ஒருத்தர் பத்து லட்ச கடலை கடந்திருக்க ஒருத்தர் இந்த கடன் அவருக்கு அவரோட கடன் இந்த அவங்க வம்சம் வாங்க முடியாது ஒரு மாடு வாங்கி பார்த்துப்பாங்க கடவுள் அந்த கடன் பத்து லட்சம் கடல் குழந்தைகளுக்கு மாடு குழி கொடுப்போம் அதுக்கப்புறம்

இந்த உருவங்களுக்காக ஆன்மீக பயணத்துல நம்மளால என்ன உருவாக வைக்க முடியுமோ அதை விதைச்சிட்டு போறான் அடுத்த சந்தோஷ அறுவடை போகலாம் என்ன வேணும் கண்டிப்பா இந்த காலத்துல நம்ம வயசு இப்படியே இருக்குன்னு அவங்களால சொல்ல முடியாது நம்மளுடைய உடம்பையும் தடவைக்கு சொல்ல முடியாது அதுக்குள்ள ஒரு நூறு குடும்பத்தை நம்ம ஜோதிடத்துல காப்பாத்தோம் அவங்களோட புண்ணியத்தை நம்ம தேடிச்சோம்

கஷ்டப்பட்டு தெரிஞ்சிட்டு அது வந்து தட்சணை வாங்கிட்டு அப்பதான் படிக்கும் இங்க கிடைக்கிற விஷயத்த கொடுத்துறோம் ஆனால் மக்களுக்கு எளிமையான பரிகாரம் கொஞ்சமா வாங்கி அவங்களுக்கு கருமா போகிறது இந்த பரிகாரத்துக்கு எழுதி எழுதி போது கலவுகளை நல்லா வச்சுக்கிறோம் எப்படி வந்து

இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் நிறைய எடுக்கிறேன் அந்த சேனலில் போட்டிருக்கேன் சும்மா இருக்கும்போது அப்படியே நீங்கள் போட்டுவிட்டு ஒரு வேலை செய்யுங்க என்னை பார்த்து நீங்கள் கேட்குறதே இல்லை ரொம்ப கொறமணியாக இதில் வந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் கேட்டுட்டே ஏதோ ஒரு வேலை செய்யலாம் அதில் கொடுத்துக்கிற பரிகாரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வீடியோ போட்டிருக்கேன் இன்னும் ரெண்டு வீடியோ போட்டால் ஆயிரம் பதிப்பே கொடுத்துருக்கேன்